தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அவர் நாமத்தை என்னாலும் பாடிடுவோம். நமக்காயாவையும் செய்திட அவர் நாமத்தை என்னாலும் பாடிடுவோம். அகிலம் முழுவதும் மகிழ்ந்திட இயேசு பிறந்த செய்தியை பாடிடுவோம். மனிதனை மீட்க நாயகன் இயேசு பிறந்த செய்தியை சொல்லிடுவோம். அவர் பிறந்தார், இருள் நீக்கிடும் ஒளியாய் அவர்தான் இயேசு ரட்சகரே. அழகாய் இந்த பூமியில் பிறந்து நம்மை தேடி வந்தாரே. அவர் பிறந்தார், இருள் நீக்கிடும் ஒளியாய் அவர்தான் இயேசு.
இன பேதமின்றி கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகை மலேசியாவின் அடையாளத்தை பிரதிபலிக்கிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை மக்கள் இன பேதமின்றி ஒற்றுமையாக கொண்டாடி வருவது மலேசியாவின் சிறப்பான அடையாளத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியுள்ளது. கிறிஸ்துவ அன்பர்கள் இன்று பண்டிகையை அனுசரிக்கும் வேளையில் அனைத்து மலேசியர்களும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நாடு முழுவதும் உள்ள தேவாலயங்களில் மாஸ் எனப்படும் சிறப்பு பிரார்த்தனைகள் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டது. இதற்கிடையில் அந்த வகையில் ஜாலான் கிளாங் லாமாவில் செயல்பட்டு வரும் கிரேஸ் திருச்சபையில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பாஸ்டர் ரெவின் பால் அசோக் தலைமையில் நடத்தப்பட்ட இப்பிரார்த்தனையில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு ஜபத்தில் ஈடுபட்டனர்.
அவர் இயேசு, இயேசு, இயேசு. அழகானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், நேசரானவர், மகிமையானவர், நேசரானவர். அவர் இயேசு, இயேசு, அவர் இயேசு, இயேசு, இயேசு. கல்வாரி, கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா வாசத்தில் என்னை இயேசு ராஜா என்னுடையவர் என் அன்பு இரட்சகர், என்னுடையவர் என் அன்பு இரட்சகர், கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். வாசல் என்னை இயேசு ராஜா, வாசல் என்னை இயேசு ராஜா, என்னுடையவர் என் அன்பு இரட்சகர், என்னுடையவர் என் அன்பு இரட்சகர்.
அல்லேலூயா. துதி கனமை என்றும் இயேசுவுக்கே நாம் செலுத்தி வருவோம். ஆமென்.
உலகெங்கும் அமைதி நிலவவும் மக்கள் ஆரோக்கியத்துடன் வாழவும் இந்த பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதோடு இயேசு கிறிஸ்துவின் புனித பயணங்கள், போதனைகள் குறித்து திருச்சபை அன்பர்களுக்கு விளக்கமும் அளிக்கப்பட்டது. இந்த புனித நாள் மக்களுக்கு எல்லா வளத்தையும் அளிக்க இந்த திருச்சபையில் பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டதாக பாஸ்டர் ரெவின் பால் கூறினார்.
என்னுடைய பெயர் ரெவரன் அசோக் பால். கிரேஸ் கம்யூனிட்டி திருச்சபை ஓல்ட் கிளாங்லோரில் இருக்குது. அந்த சபையின் போதகராக இருக்கிறேன். இன்று கிறிஸ்துமஸை கொண்டாடக்கூடிய எல்லா கிறிஸ்துவ அன்பர்களுக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்துமஸ் வாழ்க்கை இந்த நாட்களிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இயேசு நமக்காக இந்த பூமியில் வந்து பிறந்து நமக்கு அவர் செய்த தியாகங்களை குறித்து, அதே நேரத்தில் இந்த ஆண்டு இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே அவர் வந்து பிறந்தார் என்று சொல்லி இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் உங்கள் வீடுகளிலே எல்லா நண்பர்களையும் எல்லா உறவினர்களையும் கூப்பிட்டு இந்த கிறிஸ்துமஸை சந்தோஷமாய் கொண்டாடும்படியாய், அது மாத்திரமல்ல எல்லாரையும் நீங்கள் அழைப்பு கொடுத்துருப்பீங்க. இப்படி நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த பூமியில் வந்து மனு அவதாரம் எடுத்து இந்த பூமியில் வந்து பிறந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த அந்த கிருபாதார பலியினாலே நாம் இந்த காரியத்தை, இந்த நிகழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் செய்த மனு குலத்துக்கு அவர் செய்ததை இந்த நாளிலே அதை நாம் நினைத்து, அதை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து, அவருக்கு மகிமையை செலுத்தி, அவருக்கு துதிகளை நாம் ஏறெடுத்து, அவரை நாம் வணங்கி, அவரை நாம் தொழுது கொண்டு நண்பர்களோடு நாம் வந்து இந்த கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாட நான் உங்களை வாழ்த்துகிறேன். அவர் செய்த அந்த எல்லா நன்மைகளை நாம் இந்த நாளிலே மறந்து கூடாது. நம்முடைய வீட்டை உற்றார் உறவினர்கள், அதே நேரத்தில் திருச்சபை மக்கள், மற்ற நண்பர்கள் வீட்டுக்கு நீங்கள் போகும்பொழுது இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நீங்கள் கொண்டாடும் பொழுது இயேசு நமக்கு செய்த அந்த நல்ல காரியத்தை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் நாம் அந்த மீட்பை குறித்து அவருடைய கிருபையை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும், கலந்து பேசி அவருக்கு மகிமையும் புகழ்ச்சியும் கொண்டு வந்து நாம் சேர்க்க வேண்டும். அது நேரத்திலே நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம், அவர் உலக இரட்சகர், மனிதனை ரட்சிக்கும்படியாகவே இந்த பூமியிலே அவர் மனு அவதாரம் எடுத்து வந்து பிறந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த ரட்சிப்பை கடவுள் நமக்காக தந்திருக்கிறார். தன்னுடைய குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பரிசு, இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடக்கூடிய அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் பரலோக பிதாவானவர் கொடுத்த பெரிய பரிசு அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாக்கினது தான். அதை நாம் நினைவு கூர்ந்து நாம் கொண்டாடி எல்லா உறவினர்களோடு மனமகிழ்ச்சியாக இருக்கும்படியாய் நான் உங்களை வாழ்த்துகிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த வருகிற புத்தாண்டை கூட நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் யாவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த புத்தாண்டிலே நீங்கள் எடுத்த தீர்மானங்கள், நீங்கள் விரும்புகிற காரியங்கள் அனைத்தையும் கடவுள் உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவாராக. இந்த கிறிஸ்துமஸையும் நான் உங்களுக்கு வாழ்த்தி, அதே நேரத்தில் இந்த புதிய புத்தாண்டையும் நான் உங்களுக்கு மனமாற வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்படியாய், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வாழும்படியாய் உங்களுக்கு புதிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நான் அறிவித்துக் கொள்கிறேன். எல்லா மதங்களுக்கும் வேதம் உண்டு. எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய வேதத்திலே எல்லா நன்மையான காரியங்கள் அவங்க அவங்க மதங்களுடைய கோட்பாடுகள் மூலமாக மனிதர்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்தந்த வேதத்திலே, அந்தந்த மார்க்கத்தின் வேதத்திலே கடவுளை குறித்து அவர்களுக்கு அதிகமாய் வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று நம்பிக்கையோடு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் கிறிஸ்தவர்களுக்கு வேதத்திலே நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், மனிதனை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் எதுக்காக படைக்கப்பட்டான், மனிதன் எதுக்காக இந்த பூமியில வைக்கப்பட்டான், மனிதனை குறித்து கடவுளுடைய சித்தம் என்ன அப்படி என்று சொல்லி முழு விவரம் தெளிவாக நம்முடைய பரிசுத்த வேதாந்தத்திலே சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நீங்கள் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால் பிதா தாமே நமக்கு ஒரு பெரிய பரிசை இயேசு கிறிஸ்துவை நமக்கு அன்பளிப்பாய் கொடுத்தது போல, அவரை நமக்கு கொடுத்து நம்ம மேலே இவ்வளவு அன்பு கூர்ந்தது போல, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நாம் இல்லாதவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏழை எளியவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அனாதை பிள்ளைகளையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கைவிடப்பட்டவர்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். அநேக இல்லங்கள் இருக்கிறது. அந்த இல்லங்களிலுக்கும் இந்த நாளிலே நீங்கள் வந்து எல்லாரும் மனம் வந்து போய் எல்லாருக்கும் இப்படியாக உங்களுடைய நன்கொடைகளை மாத்திரமல்ல, உங்களுடைய பரிசுகளையும் அவர்கள் உதவிகளையும் நீங்கள் உங்களுடைய உதவியின் கரத்தை நீங்கள் அவர்களுக்கு நீட்டி அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்படியாய் இந்த நாளிலே நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அவர்களையும் நான் நினைத்து பார்த்து நாம் சந்தோஷமாய் எல்லா மனுமக்களோடு சேர்ந்து இந்த நற்செய்தியை தெரிவித்து நாம் மகிழ்ந்து கொண்டிருப்போமாக. நம்முடைய மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு நாம் இப்படியாக நாம் மூலியமாய் அவர்களுக்கு உதவியின் கரம் நீட்டி என்னெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து அவர்களையும் இந்த கொண்டாட்டத்திலே நீங்கள் மகிழ்விக்கும்படியாக உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Happy new year.
இந்த வேளையில் கிறிஸ்துவ அன்பர்களுக்கு தமிழ்நேசன் யூடியூப் டிவி சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விக்டோரியா, நான் ஒரு பாஸ்டரு, கிரேஸ் அசம்பிளி சபையில இருக்கிறேன். முதல்ல அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்மஸ் என்றாலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த உலகத்திற்கு ஒரு இரட்சகர் பிறந்தாரு. அவர் மனிதன் அல்ல, தேவனாய் இருந்து மனிதனுக்காக மனிதனாய் பிறந்தவர். இந்த கிறிஸ்மஸ் ஒரு இடம் ஒரு நாடு மட்டும் அல்ல, உலகம் முழுதுமே கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல பெருநாள் இது. இந்த கிறிஸ்மஸ்ல உலகமே சந்தோஷமா இருக்குது. அதுக்கு காரணம் இயேசு இந்த பூமிக்கு வந்து மனிதனை ரட்சிக்கும்படியா துன்பத்துல இருக்கிறவங்க, கவலையில இருக்கிறவங்க, கண்ணீர்ல இருக்கிறவங்க, வியாதியில இருக்கிறவங்களை அவர் விடுதலை ஆக்கும்படியாகவே மனிதனா இந்த பூமிக்கு வந்தாரு. அவர் வந்தது பெரிய செலிப்ரேஷனா கொண்டாடுறோம். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
Merry Christmas and Happy New Year. Hi, என் பேர் ஜெனிஃபர். அனைத்து கிறிஸ்தவ மாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
Hi, என் பேர் Ashley. எல்லாத்துக்கும் Merry Christmas and Happy New Year. Hello everyone, my name is Elizabeth. Merry Christmas to everyone and Happy New Year.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய மேரி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
என்னோட பெயர் சுரேஷ் டேனியல். இந்த வேளையில கூட இந்த வருஷம் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுகிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். மிகவும் சந்தோஷமாக குடும்பத்தோடு கொண்டாடுங்க. அடுத்த வருஷம் புதிய வருஷம் உங்களுக்கு புதிய காரியங்கள் நடக்கும் அப்படின்ட்டு நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுகிறோம். God bless you.
அல்லேலூயா, துதி மகிமை எங்கள் இயேசுவுக்கு செலுத்திடுவோம்.
சென்றவர் வந்திடுவார், நம்மை அழைத்து சென்றிடுவார். சென்றவர் வந்திடுவார், நம்மை அழைத்து சென்றிடுவார். அவருடன் செல்ல ஆயத்தமாவோம், அவருடன் செல்ல ஆயத்தமாவோம், அவருடன் வாழ்ந்திடவே.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.